சீமான் இப்படி போய் சிக்கிட்டு என்ன மாட்டிக்கிட்ட பங்கு போட்டோ கிட்ட வெளியில வராம பாத்துக்க. அப்படியே வந்தாலும் ஒரிஜினல் எடுத்த போட்டோவே இல்லைன்னு சொன்னவன் நீ இப்படி ஓரமா உட்கார்ந்து எடுத்த போட்டோவை ஆமா நான் தான்னு சொல்ல போற. கண்டிப்பா இதெல்லாம் வந்து நான் இல்லை, ஏஐல என்ன மாதிரியே ஒருத்தனை உருவாக்கி இப்படி உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க. ஆனா சாதிக்கிறாப்புல மனுஷன். நான் அந்த அம்மாவை பார்க்க போகவே இல்லை, அந்த அம்மா இந்த ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கு, நீங்க சொல்லிதாயா இந்த விஷயமே எனக்கு தெரியும், நான் சும்மா யதார்த்தமா சாப்பிட்டு போலான்னு வந்தேன், பசிச்சிச்சு. இப்பெல்லாம் அண்ணே ஆமக்கறி இல்லை அவிச்ச முட்டை திங்கிறதா இருந்தா கூட ஐடிசி கிராண்ட் சோலால தான் சாப்பிட்றது போல. எல்லா பெருமையும் திரண்டிருக்க. ஆனா ஏன் இவ்வளவு நீ தான் சொல்லிட்டியே, சங்கி என்றால் சக நண்பன், அதே மாதிரி சங்கி என்றால் சக நண்பி. நான் என் நண்பியை பார்க்கறதுக்காக போனேன், அதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு அண்ணன் எப்பயுமே கேட்கிறவர் தான். அந்த வாய் வந்திருக்கும். ஆனா ஒருவேளை கிண்டியில மீட் பண்ணதை நீ எங்கேயாச்சும் கிண்டி கலர்னாலும் வெளியில சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி உன் உண்டிய பதம் பார்த்துருவேன் அப்படின்னு ஏதாச்சும் உருட்டி இருட்டி சொல்லியிருக்காங்களான்றது தெரியல. அதனால வெளியில வந்து அண்ணே நான் எதையும் பண்ணல, யாரையும் பார்க்கல, எனக்கு யாரையுமே தெரியாது அப்படின்ற வழி மாறி நான் அந்த பக்கம் வந்துட்டேன், என் வீடு இந்த பக்கம் தானே இருக்கு அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு வெளியில போறாரு. ஆனா கண்ணுல தெரியுதுன்னே நீ என்ன பண்ணிட்டு வந்திருப்பன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். வெளியில அத்தனை பேரும் சொல்லிட்டாங்க, யோ ஏயா இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்க நீ தான். அதாவது உள்ளுக்குள்ள என்ன கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் இங்கே சொல்லிட்டு அப்புறம் எப்படி வாங்க ஷோவுக்குள்ள போவோம். மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோபி. இப்போ ஒட்டு மொத்தமா அந்த எலெக்ஷன் வந்து எனக்கு என்னமோ சென்ட்ரல்ல இருக்கிறவங்க இவங்களை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த டீலிங் பேசுறது, போக்குவரத்து, இது வரைக்கும் பேசுனவங்க எல்லாம் சரியா பேச மாட்டேங்கிறாங்கப்பா, நீ போய் நல்லா பேசிட்டு வாமா. ஏன்னா அந்த அம்மா முன்னாடி மந்திரிக்கே என்ன மரியாதை கிடைக்கின்றது நல்லாவே தெரியும். மந்திரிக்கே அந்த மரியாதைன்னா இங்க இருக்கிற இந்த சின்ன சின்ன முந்திரிக்கெல்லாம் என்னென்ன மரியாதை கிடைக்கும். லெஃப்ட் ஹேண்ட டீல் பண்ணிட்டு வந்துடும். அந்த அம்மா சொல்லியிருக்கேன், என் கையில நீங்க கொடுத்து பாருங்க, எப்படி எல்லாத்தையும் பேசி ஒரே இடத்துல கொண்டாந்து உட்கார வைக்கிறேன்றதை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னோட திறமைய, இந்த எனக்குள்ள இருக்க அந்த டேலண்ட்டை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. தெரியாம கொண்டாந்து இந்த பதவியில கொண்டாந்து என்னைய உட்கார வச்சுட்டீங்களோ அப்படின்னு உங்களுக்கு தோன்றதுக்கு முன்னாடி என்னுடைய திறமையை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா இதை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருப்பாங்க போல.
வரிசையா அத்தனை பேரும் போயிட்டு அட்டண்டன்ஸை போட்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு முறை ஐயா இபிஎஸ் டெல்லி வரைக்கும் போயிட்டு வந்தார். போயிட்டு ஐயா அமித்ஷாவை நேரடியா பார்த்துட்டு வந்தாரு. என்னங்க ஐயா திரு திருப்புன்னு கிளம்பி போறீங்களே அப்படின்னு கேட்கிறப்ப, இல்லப்பா தமிழ்நாட்டு மக்களோட நலன், அதுக்கான அந்த விஷயங்களை குறித்து நேரா அவங்கள்ட்ட போய் உள்துறை அமைச்சர்கிட்ட போய் நான் பேசிட்டு வரேன், மற்றபடி கூட்டணிக்கெல்லாம் நான் போகவே இல்லைப்பா. நாங்க அந்த மாதிரிலாம் என்னைய யாராச்சும் ஏதாச்சும் கூப்பிட்டு பேசிட முடியுமா? ஆஹ் என் அனுமதி இல்லாம என் கூட கூட்டணி யாராச்சும் வைக்க முடியுமான்னு கேட்கிறேன். காலில் விழுந்து கதர்னேன், சி கதர்னாலும் யாரும் என்னைய எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஆனா கூடவே பின்னாடியே செங்கோட்டையன் என்ன போனாரு. இன்னும் வந்து இப்ப இப்ப கூட அது வந்து கட்சி அனுமதி இல்லாம இப்ப இங்க இருக்கிறவங்கள்ட்ட போய் பார்த்து, இங்க சென்னையில தங்கியிருக்காள் அம்மா Nirmala Sitaraman அம்மா, அவங்கள போய் பார்த்துட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. போனவரு கட்சி வந்து அவரை வந்து அனுப்பல, அவர் தனியாவே போயிருக்காப்புல. அவர் போனதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. Nirmala Sitaraman அம்மன் அம்மையார்ட்ட போயிட்டு செங்கோட்டையன் அண்ணே சௌரியம்லாம் நல்லா இருக்கா, கரெக்டா எல்லாரும் ஒழுங்கா கவனிச்சுக்கிறார்களா, தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்கறதுக்காகவா போயிருப்பாரு? நினைச்சு பாருங்க. இங்க பாருங்க, சீக்கிரம் நீங்க அவரை நம்பியெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது அவங்களுக்குள்ள நடக்கிறது. அது ஏற்கனவே செங்கோட்டையன் அண்ணனுக்கும் ஐயா எடப்பாடியாருக்கும் இடையில என்னென்ன பஞ்சாயத்து இருக்கு அப்படின்றது ஊரறிஞ்ச விஷயம். இதை போயிட்டு இல்லை அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை. என்ன நடக்க போறதுன்றது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சு போயிடும். அதிகபட்சம் போனா ஒரு நாலஞ்சு நாள். ஆனா அவரு போனது, இவர் கே சி பழனிசாமி என்ன போனது, அவரு போனது ஓப்பனா எல்லாருக்கும் தெரியும். அதாவது அதிமுகவை அத்தனை பேரையும் ஒன்னா கொண்டு வாங்க, ஐயா இவர் பன்னீர்செல்வம், சசிகலா அம்மா, டிடிவி அண்ணன் எல்லாரையும் ஒட்டு மொத்தமா ஒரே கூபேல போட்டீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சௌரியமா இருக்கும் அங்கே அந்த பக்கம். அதுக்காக வந்து உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க தயவு செஞ்சு பண்ணிடுங்க. இந்த பஞ்சாயத்து இன்னமும் அவங்க குடுமி அவங்க கையில தான் சிக்கி இருக்கு. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. எந்நேரம் வேணாலும் இழுத்து பிடிச்சி ஆணியில மரத்துல வச்சு ஆணி அடிக்கிறதுக்கு அவங்க தயாரா தான் இருக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை வந்து இன்னமும் அந்த வேலையை பார்க்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெளிப்படையாவே இருந்தது. இன்னமும் சொல்ல போனா கொஞ்ச நாள்ல ஐயா பழனிசாமி அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாரு, அதிமுக பாஜகவின் கூட கூட்டணி வைக்குது அப்படின்னு வந்து ஆஹ் ஐயாவே வந்து சொல்லுவார். இது முழுக்க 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 அரசியல் காரணங்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காகன்னு சொல்லி கூடவே அந்த ஒரு வார்த்தையும் ஆஹ் இழுத்து விடுவாப்புல நீங்களே, அது வேற. ஆனா இங்க ஒண்ணு தனியா கத்திக்கிட்டு கிடந்தாப்புல அண்ணன் சீமா, இதுக்கு முன்னாடி இப்ப சொன்னாப்புல, நான் போய் ரஜினியை பார்த்துட்டு வந்தேன். ரஜினி என்ன பாசகக்காரரா? இல்லையே, ரஜினி திமுக தான். பாண்டிய அண்ணே திமுக தான், குருமூர்த்தி அண்ணே திமுக தான். இவ்வளவு ஏன் அண்ணாமலையே திமுக தான். சொல்லு, உன் இஷ்டத்துக்கு என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் கூசாம நீ மாட்டுக்கு சொல்லுது. அதான் நான் சொன்னேன்னா சொன்னேன்னு சொல்ல போறேன், பார்த்தேன்னா பார்த்தேன்னு சொல்ல போறேன். எனக்கு என்ன பயமா? சொல்லு. நீ போய் பா. ஆனா எவனாச்சும் ஒருத்தன் உண்மையிலே ஒரு போட்டோவை கொண்டாந்து போட்டாலும் அது இல்லைன்னு சொல்லித்தான் நீங்க பேச போறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே சொல்லிட்டாங்க தமிழிசை அக்கா, எங்களுக்கும் தம்பி சீமானுக்கும் ரத்தம் ஒண்ணு, உடம்பு தான் வேற, அதான் ஒட்டி பிறவாத ரெட்டையர்கள்ன்றதை ஓப்பனா சொல்லிட்டாங்க. நீங்க இருந்தா அதை எடுத்து சொல்லியிருக்கேல்ல. சங்கினா என்னடா பிரச்சனை உங்களுக்கு இப்ப? இப்படி எல்லாமே ஒண்ணு கூடி மொத்தமா ஒரே இடத்துல போய் ஒண்ணு சேருது. என்ன சொல்லியிருப்பா அதிகபட்சமான Nirmala Sitaraman? ஏப்பா இதுக்கப்புறம் ஏப்பா அதான் உன்னைய பத்தி அத்தனை பேருக்கு தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சு. உன் கூட உன்னைய இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்க சில பேர் தான் உன்னைய நீ ஏதோ தனியா பண்ணிக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறாங்க. விடு, அவங்களும் வந்து நாளைக்கு பின்னைக்கு நீ மாறிட்டேன்னா, அதாவது வேஷத்தை கலைச்சு நம்ம கூட வந்து சேர்ந்துட்டேன்னா என்ன சொல்ல போறாங்க? அண்ணன் எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்காகத்தான் இருக்குன்னு சொல்லி அதையும் அவங்க உருட்டி தெரிய போறாங்க. பேசாம பாசகவுக்கு நீ தலைவராயிரு, தமிழ்நாட்டு பாசகவுக்கு கொண்டாந்து நம்ம கூட சேர்ந்துறேன் அப்படின்ற மாதிரி கூட அவர் சொன்னாலும் சொல்லலாம், யாருக்கு தெரியும்? இல்ல அண்ணன் போயிட்டு கேட்டுக்கலாம், தமிழ்நாட்டுக்கு தான் நீங்க ஒன்னும் நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்காக வெக்கமான சூடு சுரணை எல்லாத்தையும் இழந்து தனியா நின்று தவிக்கல, எங்களுக்காவது கொஞ்சம் நிதி ஒதுக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கூட அண்ணன் போய் அங்கே கேட்டு இருந்திருக்கலாம். இது முழுக்க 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 அடுத்த ரெண்டு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களோட ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் டெல்லியில ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த முறை ரொம்ப தீவிரமாவே ஸ்ட்ராங்கா ஃபோர்ஸா ஒரு ஆளை இறக்கியிருக்காங்க. அதாவது வெளியில பேச்சுவார்த்தைகள் ஆயிரம் நடக்கலாம், நினைச்ச நேரத்துல எல்லாம் போயிட்டு அங்கே பேச முடியாது. ஆனா இப்போ இங்க இத்தனை நாள் இல்லாம திருதிருப்புன்னு கேம்ப் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த ஒன் இயருக்கு எவ்வளவு பேர் இங்க வர்றாங்கன்னு மட்டும் பாருங்க. அத்தனை பேர் கூட சொல்ல முடியாது. இப்போ ஒரு பெரிய ஒரு கூட்டணியா வரலாம். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, இன்னும் நம்ம அண்ணன் கிருஷ்ணசாமி, இவர் ஐயா வாசனு, கூடவே சேர்ந்து நாம் தமிழர். அந்த எண்ட் ஆஃப் the டைல தலை அதுவா இருக்கும், வால் இதுவா இருக்கும், அதுவா தான் இருக்க போகுது. போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இப்ப அண்ணன் சொல்லலாம், நாங்க தனியா தான் நிக்கிறோம், எங்க வேட்பாளரை நாங்க இப்பவே அறிவிச்சிட்டோம். இப்பவே அறிவிக்கக்கூடிய அவசியம் என்ன?
முதல்ல இப்ப யாரு உன்னைய கேட்டா? இப்ப நீ வேட்பாளர் மறந்துருவாங்க, வேட்பாளரே மறந்துருவாப்புல. அவர் அடிக்கடி ரிமைண்டர் வச்சுக்கணும் போன்ல, டே நீ வேட்பாளரா, வேட்பாளரா அறிவிக்கிறதெல்லாம் வேற, இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்ககிட்ட சொல்லி பாருங்க, இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம், எங்களுக்கு உங்களுக்கு ஆட்கள் இருக்குது, அதே மாதிரி உங்களை அள்ளிட்டு போறதுக்கு ஆட்கள் அங்கே நிக்குது. அப்ப அண்ணன் கூப்பிட்டு வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் இல்லை, வழக்கம் போலதான் இந்த தடவை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இறங்கு, நீ சங்கின்றது ஆல்மோஸ்ட் அத்தனை பேருக்கு உன் சாயம் வெளுத்து போச்சு, தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் இன்னமும் தீவிரமா உன்னால எவ்வளவு தூரம் இதை குழப்ப முடியுமோ, இதை வந்து அதை உன்னைய இறக்கி எங்களை ஏற்ற முடியுமோ, இல்ல அவங்கள இறக்கி எங்களை ஏற்ற முடியுமோ, மொத்தத்துல எங்களை ஏத்துறதுக்கான ஒரு ஜாக்கி தான் நீ தமிழ்நாட்டுல. ஒரு தாங்கு அடிதாங்கி இடிதாங்கி மாதிரி நீ எங்களை தாங்கி நிக்கிற. அவங்க எல்லாம் தெரிஞ்சு தாங்குறாங்க, நீ தெரியாம எங்களை தாங்கி நிக்கிற. அதுக்கான வேலைகளை பாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இதை பத்தி ரெண்டு பேருமே ஒண்ணும் வாயை திறக்கல. Nirmala Sitaraman அம்மையாட்ட போய் கேட்டா அவங்க ஒரு பார்வையை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்கன்னு வைங்களேன். ஏங்க நீங்க சீமான் கூட பேசுறீங்களாமே உண்மையா? சீமான் அவர்லாம் ஒரு ஆளா சொல்றது கூட இருக்கு. அவர் யாரு வேணா என்னைய எத்தனையோ பேர் இருந்து பார்ப்பாங்க, எல்லாரையுமே நான் ஞாபகம் வச்சுக்க முடியும் சொன்னாலும் சொல்லலாம், அதுவும் சொல்லலாம். அதுக்கு இவங்க இந்த பக்கம் தனியா உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் எதிரிதான், எங்களுக்கு எதுவுமே. ஆனா பார்த்ததுதான் பார்த்தேன், போயிட்டு உனக்கு வேற ஊரே கிடைக்கலையா, தமிழ்நாட்டுக்குள்ள வச்சுதான் பாப்பியா? இல்ல தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகுது என்ன இப்ப, அப்படியே தெரிஞ்சாலும் என்ன நடந்து போச்சு இப்ப, இவங்களை நம்பியா நம்ம பொழப்பு ஓட்டுறோம், அவங்கள நம்பி தானே மொத்த குடும்பம். இல்லாட்டி கடைசி ஆயுதமா சுப்ரீம் கோர்ட்ல இருக்க ஒரு கேஸ் இருக்கு, ஒழுங்கா நான் சொல்றதை செய்யலைன்னா அத்தை கொண்டாந்து உள்ள வீட்டுல கூட்டிட்டு விட்டுருவேன், அப்புறம் அது கூட தான் நீ உட்கார்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் சொன்னாலும் சொல்லியிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா அண்ணன் ஏதோ ஸ்ட்ராங்கா மறுக்கிறாரு. நான் அண்ணனை நம்புறப்ப, ஏன்னா அண்ணன் என்னைக்குமே பொய் சொன்னதில்லை. சைமன்ற பேரை சீபான்னு மாத்துனது, செபாஸ்டின்ற பேரை செந்தமிழன்னு மாத்து, நான் அதெல்லாம் எதுவுமே வந்து அண்ணனை நான் முழுசா நம்புறேன். நீங்க எவ்வளவு பேர் நம்புறீங்க? அண்ணன் அவங்கள போயிட்டு பார்க்கல, அவங்கள்ட்ட எதுவுமே பேசல, அவங்க காலை பிடிச்சி கெஞ்சல அப்படின்னு சொல்லி எவ்வளவு பேர் நம்புறீங்க? நன்றி.